எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி தமிழ் இலக்கண வகுப்பில் அளபெடை சம்மந்தப்பட்ட மூணு புக் பேக் கொஷின் பற்றி பார்த்தலாம். முதல்ல அளபெடை அப்படின்னா என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். அளபெடை அப்படின்றது தமிழில் மொத்தம் பன்னிரெண்டு எழுத்துக்களில் ஏழு எழுத்துக்கள் நெடில் அப்படின்னு நம்ம படிச்சிருப்போம். இந்த ஏழு நெடில் எழுத்துக்களும் இந்த அளபெடையில் நீண்டு ஒலிக்கும். இது முதல் விஷயம் தெரிஞ்சுக்கோங்க, நீண்டு ஒலிக்கும். இந்த நீண்டு ஒலிக்கக்கூடிய இந்த விஷயத்தை அளபெடைன்னு அப்படின்னு சொல்லுவாங்க. என்னங்க சொல்லுவாங்க? அளபெடை. ஒரு விஷயத்தை நம்ம ரப்பர் மாதிரி ஜவ்வு மாதிரி இழுக்காத ஸ்ட்ரைட்டாக மேட்ருக்கு அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா? அந்த மாதிரி ஒரு சில வார்த்தைகளை நீண்டு ஒலிப்பதற்காக தமிழ் எழுத்துக்களில் உள்ள, அதாவது தமிழ் உயிரெழுத்துக்களில் உள்ள மொத்த பன்னிரெண்டு எழுத்துக்களில் ஏழு உயிர்நெடில் எழுத்துக்கள் தனது மாத்திரையில் இருந்து நீண்டு ஒலிப்பதை அளபெடை என்று அழைப்பர். அந்த ஏழு எழுத்துக்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நீண்டு ஒலிக்கக்கூடிய இரண்டு மாத்திரை அளவுடைய எழுத்துக்கள் தான். உதாரணத்திற்கு ஆ, இ, உ, ஏ, ஐ, ஓ, ஔ. பாருங்கள், இந்த ஏழு எழுத்துக்களுமே இரண்டு மாத்திரை அளவு தான் உடையது. தனித்து ஒலிக்கும் பொழுது இரண்டு மாத்திரை அளவு தான் இருக்கும். ஆனால் ஒரு செய்யுளை ஏற்றும் பொழுது, செய்யுள்னா பாடலை ஏற்றும் பொழுது, இந்த ஏழு உயிர் நெடில் எழுத்துக்களும் தன்னுடைய இரண்டு மாத்திரை அளவிலிருந்து மூன்று மாத்திரை அளவாக நீண்டு ஒலிக்கச் செய்வதைத்தான் நாம் என்னன்னு சொல்கிறோம், அளபெடை அப்படின்னு சொல்கிறோம். அப்போ அளபெடைக்கு எதிர்ச்சொல் என்னென்னு கேட்டிங்கன்னா குறுக்கம். அது வேறு விஷயம். ஐகார குறுக்கம், ஆயுத குறுக்கம், மகர குறுக்கம், ஔகார குறுக்கம், இதெல்லாம் நம்ம படிக்க போகிறோம். அப்போ அளபெடைனா தனக்குரிய இரண்டு மாத்திரையிலிருந்து மூன்று மாத்திரை அளவாக நீண்டு ஒலிப்பது. குறுக்கம் அப்படின்னா தனக்குரிய ஒரு மாத்திரையோ அல்லது இரண்டு மாத்திரையோ அல்லது அரை மாத்திரையோ, ஓகேங்களா, இந்த மாத்திரையிலிருந்து சற்று குறுகி ஒலிப்பது. அப்போது இப்போ நம்ம பார்க்க போகிறது அளபெடை. அளபெடைக்கும் குறுக்கத்துக்கு ஏதாவது சம்மந்தம் இருக்கான்னு கேட்டிங்கன்னா ஒரு வகையில் சம்மந்தம் இருக்குது. இது நீண்டு ஒலிக்கும், இது குறுகி ஒலிக்கும். இப்போ நாம் அளபெடையை மட்டும் பார்த்துடலாம். குறுக்கம், ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மா மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம், இதெல்லாம் பின்னாடி அடுத்தடுத்த வகுப்புல பார்த்துக்கலாம். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் நீண்டு ஒலித்தல் என்பது அளபெடை அப்படின்னு சொல்லியாச்சு. சரி, இப்போ மூணு கொஷின் கொடுத்துருக்காங்க. இது அளபெடை தானா அப்படின்றத வச்சு, அளபெடை தானா அப்படின்றத நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது? ஒரு சில ட்ரிக்ஸ் இருக்குது. அது என்ன ட்ரிக்ஸ்னால், இதில் பாருங்கள், இந்த அளபெடுத்தல் அப்படின்றது நாம் எப்படி கண்டுபிடிக்கலாம்? முதல்ல அளபெடை அப்படின்றது நீண்டு ஒலித்தல் என்று அழைக்கப்படுகிறது. எப்படி நம்ம கண்டுபிடிக்கலாம்னா, முதல்ல பாருங்கள், உயிர் நெடில் ஏழும் அளபெடுக்கும். என்னென்னது? அ, இ, உ, ஏ, ஐ, ஓ, ஔ. இந்த மாதிரி இந்த ஏழு எழுத்துக்களுமே அளபெடுக்கும். அளபெடுக்கும்னா ரொம்ப நீண்டு ஒலிக்கிறது. ஓகே, ரெண்டாவது விஷயம் பாருங்கள், உயிர் நெடில் எழுத்திற்கு அருகில் உயிர்க்குறில் கூடுதலாக வரும். உயிர்க்குறில் எழுத்திற்கு அருகில் கூடுதலாக உயிர்க்குறில் வருமா? பாருங்கள், இது ஓதல் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஓ ஓதல், இங்கே படா அமை அப்படின்னு கொடுத்துருக்காங்களா? இங்கே பாருங்கள், நல்லா கவனிச்சு பாருங்கள். ஓ என்பது சொல்லிற்கு முதலில் வந்துள்ள ஒரு உயிர் நெடில், இரண்டாவது வந்துள்ள ஓ என்பது ஒரு உயிர் குறில். எப்பொழுதுமே சொல்லிற்கு அல்லது வார்த்தைக்கு இடையில் ஒரு உயிர் குறிலோ உயிர் நெடிலோ எப்பொழுதும் வராது. ஆனால் அப்படி வந்தது என்றால் அதற்கு பெயர்தான் அளபெடை. அந்த அளபெடையை பொறுத்த வரைக்கும் முதல்ல உயிர் நெடில், உயிர் நெடிலுக்கு அடுத்தபடியாக ஒரு உயிர்க்குறில் கூடவே கூடுதலாக வரும் என்பதுதான் அளபெடையில் இருக்கக்கூடிய நியதி. அப்போ ஓ ஓதல் அப்படின்னு இருக்கிற இந்த விஷயத்த எழுத்தை எப்படி படிக்கணும்? ஓதல் அப்படி தான் படிக்கணும். எப்படிங்க? ஓதல். இப்போ இருக்கிற காலகட்டத்தில் ஓதல் அப்படின்னா ஓதல் அப்படின்னு டாட் டாட்டாக வைப்போம். இந்த டாட் டாட்டாக வைக்கிறதுக்கு பதிலாக தான் அந்த காலத்தில் புலவர்கள் செய்யுளை இயற்றும் பொழுது ஓ போட்டுட்டு அதை நீண்டு ஒலிக்கச் செய்வதற்காக கூடுதலாக ஒரு உயிர்க்குறிலையும் எக்ஸ்ட்ராவாக ஆட் பண்ணிக்கிட்டாங்க. அப்படி படிக்கும் பொழுது ஓ ஓதல் அப்படின்ற மாதிரி படிப்பது தவறு. இதை நீண்டு ஒலிக்க செய்வதற்காக கூடுதலாக ஓ என்ற ஒரு எழுத்து கூடுதலாக இடம் பெற்றுள்ளதால் எப்படி படிக்கணும்? ஓதல். ரெண்டாவது பாருங்க, படாமை. படா அமை அப்படி படிக்கக்கூடாது, படாமை அப்படி படிக்கணும். சரி, இங்கே சின்ன அ வந்திருக்கு, இங்கே பெரிய ஆவையே காணுமே, இங்கே உயிர் குறில் வந்திருக்கு, இங்கே உயிர் நெடில் வந்திருக்கணுமே, இல்லையே, உயிர் மெய்யெழுத்து தானே இருக்குது அப்படின்னு கேட்கலாம். நல்லா பாருங்கள், டா அப்படின்றத பிரிச்சிங்கன்னா அதுக்குள்ளே தான் உயிர் நெடில் ஒளிஞ்சிருக்கும். எட்டு கூட்டல் ஆ கூட்டினா டா. அப்போது ஒரு உயிர் நெடிலுக்கு அடுத்தது ஒரு உயிர்க்குறில் வரும் என்பது தான் அளபெடை. ஆனால் அந்த உயிர்க்குறிலானது டைரெக்டாக ஆவாதான் இருக்கணும்னு அவசியம் இல்லை. உயிர்மெய் எழுத்து வடிவத்திலும் ஆ என்பது இருக்கலாம். அப்பொழுது உயிர்நெடில் எழுத்திற்கு அருகில் உயிர்க்குறில் கூடுதலாக வரும் என்பதுதான் இலக்கணம். ஓதல் படாமை. மூன்றாவது, இந்த அளபெடை என்பது மொழிக்கு முதலிலோ இடையிலோ அல்லது இறுதியிலோ என மூவிடத்திலும் அளபெடுக்கும். உதாரணத்துக்கு ஓதல். இப்போ பாருங்கள், முதல்ல வந்துருச்சா? முதல்ல வந்துருச்சுன்னா இதுக்கு பேர் என்னங்க? முதல் மொழி செய்யுளிசை அளபடை அப்படின்னு அர்த்தம். இது நடுவில் வந்திருக்கு பாருங்க, உரா அர்க். அப்போ இதுக்கு பேர் என்னது? மொழி இடை செய்யுளிசை அளபடை. மூன்றாவது பாருங்க, நல்ல படாபறை. படா இந்த இடத்துல பெரியா வந்திருக்குங்களா? அப்போ இது என்னன்னு சொல்லணும்? மொழி இறுதி செய்யுளிசை அளபடை. நம்ம பார்க்கறது சாரி, நான் பெரிய ஓக்கு தான் போடணும், ஏன்னா சின்ன ஓ போடக்கூடாது. என்ன காரணம்னா உயிர் நெடில் ஏழு எழுத்துக்கள் மட்டும்தான் அளபெடுக்கும். அப்போது உயிர் நெடிலைத்தான் நாம் ரவுண்டப் பண்ணணும். நான் தவறுதலாக உயிர் குறியில த ரவுண்டப் பண்ணிட்டேன், அதை விட்டுருங்க. அப்போது உயிர் நெடிலைத்தான் நம்ம ரவுண்டப் பண்ணியிருக்கணும். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். மறுபடியும் சொல்கிறேன், அளபடை என்றால் நீண்டு ஒலிக்கக்கூடியது. அப்போது அளபடை எப்படி கண்டறிதல் கண்டுபிடிக்கிறது? உயிர் நெடில் ஏழும் அளபெடுக்கும். உதாரணத்திற்கு ஆ, இ, உ, ஏ, ஐ, ஓ, ஔ இந்த ஏழு எழுத்தும் அளபெடுக்கும். அளபெடுக்கிறதுனா நீண்டு ஒலித்தல். ரெண்டாவது, உயிர்நெடில் எழுத்திற்கு அருகில் உயிர்க்குறில் கூடுதலாக வரும். உதாரணத்துக்கு ஓதல், படாமை. மூணாவது, மொழிக்கு முதலிலோ இடையிலோ கடையிலோ என மூவிடத்திலும் அளபெடுக்கும். உதாரணம் ஓதல், ஊரார்க், நல்ல படாபறை. இந்த இடத்துல ஓதல் என்பது மொழி முதல் செய்யுளிசை, மொழி முதல் செய்யுளிசை அளபடை. உரார்க் என்பது சொல்லிற்கு இடையில் வந்துள்ளது, அதனால் மொழி இடை செய்யுளிசை அளபடை. படாபறை, நல்ல படாபறை, இதுக்கு வந்து மொழி இறுதி செய்யுளிசை அளபடை. இப்போ உங்களுக்கு அளபடை என்னன்னு தெரிஞ்சிருக்கும். அப்போ நம்ம இது வரைக்கும் பார்த்தது எல்லாமே செய்யுளிசை அளபடை தான். பட் இருந்தாலும் அளபடைனா என்னன்னு தெரிஞ்சிருச்சு இல்லைங்களா? இதுக்கு மேலே ஒன் பை ஒன்னாக நம்ம பார்த்தலாம். கொஷின் நம்பர் ஒன், உரா அர்க் குறுநோய் உரைப்பாய். இத்தொடரில் டேஸ் அளபடை இடம்பெற்றுள்ளது. உரா அர்க் அப்படின்றது என்னங்க? ரா அப்படின்றது என்ன வரும்? இரு கூட்டல் ஆ சேர்த்தனா ரா. அப்போ என்ன இடம்பெற்றுள்ளது? உயிர் நெடிலானது ரா வடிவத்தில் இடம்பெற்றுள்ளது. அதைத் தொடர்ந்து உயிர் குறிலானது கூடவே வந்துள்ளது. அப்போ அதுக்கு பேர் என்னது? அளபடை. அந்த அளபடையில் அது என்ன அளபடை? செய்யுளிசை அளபடை. செய்யுளிசை அளபடை. எப்போவுமே உயிர் குறில் பக்க சாரி உயிர் நெடில் பக்கத்தில் உயிர் குறில் கூடுதலாக ஒட்டிக்கிட்டே வந்துச்சு அப்படின்னா அதுக்கு பேர் அளபடை. அதில் என்ன அளபடை? செய்யுள் இசை அளபடை. ரெண்டாவது கொஷின், கெடுப்பதூம் துய்ப்பதூம் தூம் தூம் தும் துதும் தும் தும் துக்கு தும் துக்கு அப்படின்ற மாதிரி மியூசிக் போடுறோம் இல்லையா, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. தும் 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 கில்லி படத்தில் வர மாதிரி அந்த பாட்டு தும் ஷாக் தும் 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 ஷாக் தும் தும்னு வந்துட்டாலே அது இசை, இசை நிறை அளபடை. தும் ஷாக் தும் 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 ஷாக் கொக்கர கொக்கரக்கோ அந்த பாட்டு கேட்கும் போதெல்லாம் உங்களுக்கு இசை நிறை அளபடை தான் மைண்டுக்கு வரணும். அடுத்து பார்க்கலாம்.
மூணாவது கொஷின், கீழ்கண்டவற்றுள் சொல்லிசை அளபெடை என்பது எது? உதாரணத்துக்கு சொல்லிசை அளபெடைனா ஈன்னு முடியணும். வார்த்தையில் கடைசியாக ஈன்னு முடியணும். ஏன்னா ஈ அப்படின்னா வரநெசையி, அப்புறம் குடி தளி ஈ, குடிதளி ஈ, இந்த மாதிரியான வார்த்தைகள் வரும். அப்போ இந்த இடத்துல பாருங்கள், ஈன்னு முடிஞ்சிருக்கா? அப்போ கண்டிப்பாக இது சொல்லிசை அளபெடை. அப்போது இந்த புக் பேக் கொஷின் மூணு எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, உயிரெழுத்து ஏழில் ஏழுமே அளபெடுத்துச்சு, ஏழில் ஏதாச்சும் ஒன்று அளபெடுத்துச்சு அப்படின்னா அது கூடவே உயிர் குறில் கூடவே வந்துடும். அப்படி வந்துச்சுன்னா செய்யுளிசை அளபெடை. தூம் தூம்னு முடிஞ்சதுன்னா அதுக்கு பேர் இசை நிறை அளபெடை. ஈன்னு முடிஞ்சதுன்னா அதுக்கு பேர் என்னதுங்க, சொல்லிசை அளபெடை, வரணிசை ஈ. இதுக்கான ட்ரிக்ஸ் நான் எழுதி கொடுக்குறேன், அப்படியே பார்த்து காப்பி பண்ணிக்கோங்க. அளபெடையை பொறுத்த வரைக்கும் ரெண்டாக பிரிக்கலாம். ஒன்று உயிரிழப்படை, இன்னொன்று ஒற்றளப்படை. ஒற்றள படை, உயிரிழப்படை, ஒற்றளப்படை. உயிரிழப்படை என்னங்க? உயிர் எழுத்துக்கள் ஏழும் அளபெடுப்பது. உயிர் எழுத்துக்கள் ஏழும் அளபெடுப்பது. ஒற்றளப்படைனா ஒற்றெழுத்துக்கள் ஒற்றெழுத்துக்கள் பதினொன்றும் அளபெடுப்பது. பதினொன்றுங்களா? டவுட்டாக இருக்குது, பார்த்துக்கோங்க. உயிரெழுத்தில் மொத்தம் பதினெட்டு எழுத்துக்கள் இருக்குது. பதினெட்டு எழுத்துமே அளபெடுக்காது. அதில் ஒரு சில வார்த்தைகள் மட்டும்தான் அளபெடுக்கும். உதாரணத்துக்கு பதினோரு எழுத்துக்கள் மட்டும்தான் அளபெடுக்கும். இப்போ இந்த உயிரிழப்படைவே நம்ம மூணாக பிரிக்கலாம். ஒன்று செய்யுளிசை அளபெடை, செய்யுளிசை அளபெடை. இரண்டு இன்னிசை அளபெடை, இன்னிசை அளபெடை. மூன்று சொல்லிசை அளபெடை, சொல்லிசை அளபெடை. இப்போ செய்யுளிசைன்னு எப்படி கண்டுபிடிக்கலாம்? செய்யுளிசை அப்படின்னா பாருங்க, ஆ அ ஒரு உயிர் குறில், சாரி ஒரு உயிர் நெடிலை தொடர்ந்து ஒரு உயிர் குறில் கூடுதலாக இடம்பெறும். அப்படி இருந்ததுன்னா செய்யுளிசை அளபெடை. இன்னிசை அப்படின்னா தூம் தூம் துதும் தூம் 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 ஞாபகம் வச்சுக்கணும். சொல்லிசை அப்படின்னா ஈ அப்படின்னு முடியும். புரிஞ்சுதுங்களா? செய்யுளிசை அப்படின்னா ஆ அ உயிரெழுத்து ஏழும் அளபெடுக்கும். இன்னிசைனா தும் தும் தும், சொல்லிசைனா ஈ. மறக்க மாட்டீங்களே, இதுதான் விஷயம். அப்போ ஒற்றெழுத்துக்கள் ஏழும் அளபெடுத்தல்னா என்னங்க?
ஒற்றளபெடை அப்படின்னா ஒற்றெழுத்துக்கள் பதினொன்றும் அளபெடுத்தல். அது எந்தெந்த வார்த்தைகள்? ஃபஸ்ட்டு வல்லினமை, மெல்லினமை, இடையினமைன்னு மூணாக பிரிச்சிருக்கலாம். சரிங்களா? மூணாக பிரிச்சுக்கலாம். இப்போ வல்லினமையை பொறுத்த வரைக்கும் பாருங்கள், கசட தபர. மெய் மெல்லின எழுத்துக்கள் பொறுத்த வரைக்கும் ஞனன நமன. இடையின எழுத்துக்கள் பொறுத்த வரைக்கும் எரள வளல. இதுலையும் இந்த வார்த்தைகள் இந்த எழுத்துக்கள் மேலே எல்லாமே புள்ளி வச்சிட்டோம் அப்படின்னா நல்லா பாருங்கள், இது எல்லாமே இக்கு இச்சு இட்டு இத்து இப்பு இரு இந்த மாதிரி மாறிடும். நல்லா பாருங்கள், ஃபஸ்ட்டில் வரக்கூடிய வல்லின மெய் எழுத்துக்கள் ஆறில் ஒன்று கூட இந்த ஒற்றளப்படையில் அளபெடுக்காது, ஒன்று கூட அளபெடுக்காது. அடுத்தபடியாக மெல்லின மெய்யில் ஆறும் அளபெடுக்கும். அதே போல் இடையின மெய் இருக்கு இல்லைங்களா, எரள வளல, அதாவது ஈ இரு இல்லு இவ்வு எள்ளு இல்லு, இந்த ஆறு எழுத்துக்களில் இரு அளபெடுக்காது, சிறப்பு அழகரம் அளபெடுக்காது. அப்போது ஆறில் ரெண்டு போயிடுச்சுங்களா, நாலு தான் இருக்கும். அப்போ ஆறு நாலும் பத்து, கூடுதலாக ஒரே ஒரு ஆயுதம் சேர்த்தோம்னா பதினொன்று ஆயுதம் அக்கு. அப்போ பதினோரு எழுத்துக்கள் மட்டும்தான் ஒற்றளப்படையில் அளபெடுக்குமா? ஆமாம், அளபெடுக்கும். மற்றவைகள் அளபெடுக்காது. ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். அளபடை சம்மந்தப்பட்ட கொஷின்ஸ்லாம் மாடல் கொஷின் உங்களுக்கு வந்து ரொம்பவே ஈஸியாக புரிஞ்சிருக்கும். ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் எடுத்து நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். மேக்ஸிமம் ஒரு two to three years of கொஷின்ஸை practice பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது கேள்வியிலாவது அட்டன் பண்ணியிருந்தீங்கன்னா தான் உங்களுக்கு ஒரு இருபத்தஞ்சி ஃபிஃப்டி பர்சன்ட் உங்களுக்கு வந்து ஒரு மைண்ட் செட்டப் வரும். திரும்ப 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 ஐம்பது கொஷின் அட்டன் பண்ணி பண்ணி பார்க்க தான் ஒரு ஐம்பதுக்கு அட்லீஸ்ட் ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் ப்ளஸ் ஆவது நம்ம வாங்க முடியும். ப்ராக்டிஸ் இல்லாமல் இலக்கண பகுதி நம்ம மனப்பாடம் பண்ணுறதுல ஒரு பிரயோஜனமும் இல்லை. Practice with understand very very important. ஓகேங்களா? மேக்ஸும் இலக்கணம் கிட்டத்தட்ட சேம் தான். புரிஞ்சுக்கிட்டால் ஈஸி, புரியலனா கஷ்டம். மனப்பாடம் பண்ணிங்கன்னா இன்றைக்கி படித்தது நாளைக்கு மறந்துடும், நாளைக்கு படித்தது நாலா நாளைக்கு மறந்துடும். ஆனால் நீங்கள் ஒன்ஸ் நீங்கள் மைண்ட் செட் பண்ணிக்கிட்டிங்கன்னா அளபடைன்றது நீண்டு ஒலிக்கக்கூடியதுன்னு புரிஞ்சுக்கிட்டாலே போதும், அதில் வரக்கூடிய இலக்கண பகுதிகள் அவ்வளவு ஈஸியாக இருக்கும். ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.